Good evening to all. So மீண்டும் நம்முடைய டெஸ்ட்டுக்கு போயிடலாம், சரியா? ரைட். ஸோ இன்றைக்கான திருக்குறள், அன்பின் வலியது உயிர்நிலை அத்திலாருக்கு என்பதோல் போர்த்த உடம்பு. ஸோ அன்பு இருப்பதுதான் உயிருள்ள உடல், அன்பு இல்லாதது வெறும் எலும்பும் தோலும் அப்படின்னு வள்ளுவர் கூறுகிறார். சரியா? ரைட். ஸோ இன்று General Tamil, ஓகேவா? ஸோ அப்படியே எல்லாரும் ஒரு லைக் பண்ணி ஒரு ஷேர் அடிங்க பார்க்கலாம் உங்களுடைய நண்பர்களுக்கு. போயிடலாமா? எஸ், வாங்க போகலாம். கற்க கசடர கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. இதுல பயின்று வரும் மோனை வகை எது? எந்த வகையான மோனை உள்ளது? கற்க கசடர கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. Welcome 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 welcome. Yes, பொழிப்பு மோனையா, முற்று, கூழை, மேற்கதுவாய். ஸோ முற்று மோனை, முற்று, ஓகேவா? தென் இலக்கண குறிப்பு, விதையாமை உரையாமை, வினையாளனையும் பெயர், எதிர்மறை தொழில் பெயர், எண்ணும்மை, வினைமுற்று. இதுல எது சரியானது? விதையாமை, உரையாமை, இந்த ரெண்டு வார்த்தை என்ன இலக்கண குறிப்பு? எஸ், எதிர்மறை தொழில் பெயர்கள். எதிர்மறை தொழில் பெயர்கள். உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே, உண்டி முதற்றே உணவின் பிண்டம். அடி மோனையை எழுதுங்க. அடி மோனை எதுன்னு பார்த்துருங்க. உண்டி உயிர், உண்டி உணவு, உண்டி பிண்டம், உண்டி உண்டி. இதுல எது வந்து அடிமோனை? உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே, உண்டி முதற்றே உணவின் பிண்டம். எஸ், உண்டி உண்டி, சரியா? ரைட். பிழையை கண்டறிதல். எருது வண்டி இழுத்தன, எருது வண்டியை இழுத்தது, எருது வண்டிகள் இழுத்தது, எருது வண்டிகளை இழுத்தது. இதுல எது வந்து பிழையை பிழையை கண்டறிதல்? பிழையை கண்டறிதல். எஸ், எருது வண்டியை இழுத்தது. ஸோ இதான் வந்து பிழையான வாக்கியம். எஸ். அடிகள் தோறும் இறுதி சீரோ எழுத்தோ இயைந்து ஒன்றி வர தொடுப்பது என்ன தொடை? அடிகள் தோறும் இறுதி சீரோ எழுத்தோ இயைந்து ஒன்றி வர தொடுப்பது. இயைபு அளபடையா, இயைபு தொடையா, இயைபு முரணா, இயைபு சீர்தொடை முரண். எஸ், இயைபு தொடை, இயைபு தொடை. சரியா? பின்வரும் மரபு தொடருக்கு ஏற்ற பொருளை தெரிவு செய்க. கல்லில் நார் உரித்தல், ஆராய்ந்து பாராமல் செய்தல், இல்லாத செயல், விரைந்து செய்தல், நன்கு பழகி அறிதல். கல்லில் நார் உரித்தல். எஸ், ஆராய்ந்து பாராமல் செய்தல், ஆராய்ந்து பாராமல் செய்தல். குத்துக்கல்லுக்கு குளிரா வெயிலா இப்பழமொழி உணர்த்துவது என்ன? வீரம், வெற்றி, சோம்பல், வறுமை. குத்துக்கல்லுக்கு குளிரா வெயிலா இந்த பழமொழி எதை உணர்த்துகிறது? எஸ், சோம்பல், சோம்பல். சரியா? ஓரெழுத்து ஒரு மொழி உரிய பொருளை அறிந்து பொருத்துக. ஆ, து, கோ, ஐ. இதெல்லாத்தையும் அப்படியே மேட்ச் பண்ணுங்க பார்க்கலாம். ஒன் மந்த் ஓவரா? ரைட். ஸோ சீதா கரெக்ட். ஆ அப்படிங்கிறது வந்து பசு, தூ அப்படிங்கிறது வந்து உன், கோ அப்படிங்கிறது வந்து அரசன், ஐ அப்படின்னா வந்து தலைவன். சரியா? கால்நடை அப்படின்னா பொருள் என்ன? காட்டை அடைதல், காட்டை சேர்தல், காட்டுக்கு நடத்தல், கால்நடையாக காட்டுக்கு செல்லுதல். கால்நடை பொருள் என்ன? எஸ், காட்டுக்கு நடத்தல், காட்டுக்கு நடத்தல். சரியா? செழியன் வந்தது, கண்ணகி உண்டான், நீ வந்தேன், நேற்று வருவான். இதெல்லாம் என்ன வலுநிலை பொறுத்துங்க. வலுநிலை வந்து பொறுத்துங்க. எஸ், ஸோ பி தான் கரெக்ட். செழியன் வந்தது திணை, கண்ணகி உண்டான் பால், நீ வந்தேன் இடம், நேற்று வருவான் காலம். சரியா? இளமையில் கல்வி, கல்லாடம் படித்தவரோடு சித்திரமும் கைப்பழக்கம், கற்றோருக்கு சென்று. இதெல்லாத்தையும் அப்படியே மேட்ச் பண்ணுங்க, பொறுத்துங்க. கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. எஸ். இளமையில் கல்வி, முதுமையில் இன்பம், கல்லாடம் படித்தவரோடு சொல்லாடாதே, சித்திரமும் கைப்பழக்கமும் செந்தமிழும் நாப்பழக்கம். சரியா? எதுகை மோனை இயைபு இவற்றுள் ஏதேனும் ஒன்றை ஒன்று. அழியா வனப்பு ஒன்று அளது அதிகம் உண்டோ, ஒளியா வனப்பு எட்டு உடையாய். இப்பாடலடிகளில் அமைந்துள்ள எதுகை சொற்கள் என்ன? அழியா, ஒளியா, அழியா, அதிகம். எது எதுகை சொல்? அழியா, ஒளியா. சரியா? அழியா, ஒளியா. கண்ணினை காக்கும் இமை போல பொருத்தமான பொருள் என்ன? மறவாமல் நினைத்து பாதுகாப்பது, தன்னிலமென்று பாதுகாப்பது, உடனிருந்து பாதுகாப்பது, வேலி அமைத்து. கண்ணினை காக்கும் இமை போல. உடனிருந்து பாதுகாப்பது, உடனிருந்து பாதுகாப்பது. எஸ், welcome welcome, வாங்க வாங்க. பிறவினை வாக்கியமாக மாற்றுக. அவன் திருந்தினான். இதை வந்து பிறவினை வாக்கியமாக மாற்று. அவன் திருந்தினான், அவனை திருத்தினான், அவனை திருத்தினார்கள், அவன் திருந்தவில்லை, அவனை திரு திருந்த செய்தான். இதுல எது வந்து பிறவினை வாக்கியம்? Welcome welcome welcome. அவனை திருத்தினான், இதான் பிறவினை வாக்கியம். சரியா? பசுவும் கன்றும் தோட்டத்தில் மேய்ந்து கொண்டிருக்கின்றன. எவ்வகை வாக்கியம்? பசுவும் கன்றும் தோட்டத்தில் மேய்ந்து கொண்டிருக்கின்றன. செய்தி, தொடர், தெரிநிலை வினைமுற்று, கலவை. எஸ், தொடர் வாக்கியம், தொடர் வாக்கியம். செய்வினை வாக்கியத்தை தேர்ந்தெடுக்க. பதவியை விட்டு நீங்கினான், உண்ணப்படும் தமிழ் தேனை, கருத்தை பதிவு செய்தான், கருத்து பதிவு செய்யப்பட்டது. செய்வினை வாக்கியத்தை தேர்ந்தெடுக்க.
எஸ், கருத்தை பதிவு செய்தான். இதான் செய்வினை வாக்கியம். சரியா? அந்த சிறுதாம்பு தொடுத்த பசலை கன்றின் உருதுயர் அலமரல் நோக்கி ஆய்மகள். வரிகளில் அடிகோடிட்ட சொல்லின் இலக்கண குறிப்பெண். உருதுயர் அப்படிங்கிறதுக்கான இலக்கண குறிப்பெண். சீதா ரமேஷ்னு வாழ்த்துக்கள் போடுறீங்களே, என்னன்னு தெரியலையே, நான் கமெண்டை சரியா படிக்கலையே. சீதா ரமேஷ் சீதா ரமேஷ் வந்து பாஸ் பண்ணியிருக்காங்களா? Okay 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 okay. ம் வினைத்தொகை. சரியா? தென் பகை கொளல் இலக்கண குறிப்பு தருக. தொழில் பெயர், இரண்டாம் வேற்றுமை தொகை, ஈர்கட்ட எதிர்மறை பெயரெச்சம், பண்பு தொகை. பகை கொளல் இரண்டாம் வேற்றுமை தொகை, இரண்டாம் வேற்றுமை தொகை. அருகோணம் எவ்வகை பெயர் சொல்? அருகோணம் வடிவு பண்பு பெயரா, நிறமா, அளவா, சுவையா? எஸ், வடிவு பண்பு பெயர். சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குதல். குடநாடு நாடு சேரர்களின் எனப்பட்டது. இதுல எது சரியான சொற்றொடர்? ஸோ லேட்டாக வந்த நண்பர்கள்லாம் ஒரு லைக் பண்ணி ஒரு ஷேரை நீங்கள் பார்க்கலாம். எஸ், சேரர்களின் நாடு குடநாடு எனப்பட்டது. சரியா? சரியான அகரவரிசை உழவு மண் ஏர் மாடு. சரியான அகரவரிசை. எஸ், உழவு ஏர் மண் மாடு. சரியா? கீழ்கண்ட வேர் சொல்லிலிருந்து தொழில் பெயரை உருவாக்குக. வாழ் அப்படிங்கிறதுக்கான வேர் சொல்லிருந்து தொழில் பெயர் என்ன? வாழ்ந்த, வாழ்ந்தான், வாழ்ந்து, வாழ்க்கை.
எஸ், வாழ்க்கை. வாழ்க்கை தான் தொழில். உலகம் என்னும் தமிழ் சொல்லின் வேர் சொல் என்ன? உலகம் அப்படிங்கிற தமிழ் சொல்லின் வேர் சொல். உலகு, உளவு, உளது, உளது. உலகம் எனும் தமிழ் சொல்லின் வேர் சொல் உலகு, உலகு. வானம், வானம். ரெண்டு சுழினா மூணு சுழினா, இது ரெண்டையும் ஒலி வேறுபாடு இருந்து சரியான பொருள். வானம், வானம். எஸ், வானம் ஆகாயம், வானம் வெடி. சரியா? கன்விக்ஷன் அப்படிங்கிற தமிழ் சொல்லின் பொருள் என்ன? ஆங்கில சொல்லின் தமிழ் சொல் என்ன? தண்டனை, குற்றம், வழக்கு, தீர்ப்பு. கன்விக்ஷன். எஸ், தண்டனை, தண்டனை. சரியா? மரபு பிழைகளை நீக்கி எழுதுக. நேற்று தென்றல் காற்று அடித்தது. இதுல என்ன மரபு பிழை, அதை எப்படி நீக்கி கரெக்ட் பண்றது? எஸ், வீசியது தான் கரெக்ட். காற்று அடித்தது கிடையாது, வீசியது. பொருந்தாத சொல். களிப்பா, வஞ்சிப்பா, காஞ்சிப்பா, வெண்பா. இதுல எந்த பா வந்து பொருந்தாது? இல்லை, இல்லாத ஒன்று. எஸ், காஞ்சிப்பா. சரியா? பொருந்தாத சொல்லை கண்டறிக. மூடுபனி வினைத்தொகை, வெந்து வினையெச்சம், தடவரை உரிச்சொல் தொடர், மூதூர் தொழிற்பெயர். Yes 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 Kanchi அப்படிங்கிறது இல்லை. எஸ், மூதுரை, மூதூர் தொழில் பெயர் தவறான, மற்றதெல்லாம் சரியானது. சரியா? மற்றொன்று என்ற சொல்லை பிரித்து நிலைமொழி எவ்வகை தொடர் என்பதை சுட்டுக. மற்றொன்று என்ற சொல்லை பிரித்து நிலைமொழி எவ்வகை தொடர்? உரிச்சொல் தொடரா, இடைச்சொல்லா, எழுவாயா, பெயரெச்ச தொடரா?
எஸ், இடைச்சொல் தொடர். இடைச்சொல் தொடர். பாரதி நாளை வருவான், எவ்வளவு உயரமான கோபுரம், கவிதா உரை படித்தால், என் அண்ணன் நேற்று வந்தான். இதெல்லாத்தையும் அப்படியே மேட்ச் பண்ணுங்க பார்க்கலாம். இந்த நிறைய பேர் ஆளுக்கான எஸ்கேப் ஆயிட்டாங்களா? எல்லாரும் ஒரு லைக் போட்டு ஒரு ஷேர் அடிங்க பார்க்கலாம் உங்களுடைய நண்பர்களுக்கு. ஞாயிற்றுக்கிழமை. எஸ், ஞாயிற்றுக்கிழமை. எஸ், ஏதான் கரெக்டு. பாரதி நாளை வருவான் அப்படிங்கிறது வந்து செய்தி தொடர். எவ்வளவு உயரமான கோபுரம் அப்படிங்கிறது உணர்ச்சி தொடர். கவிதா உரை படித்தால் அப்படின்னா வந்து செய்வினை தொடர். ஏன் என் அண்ணன் நேற்று வந்தான் அப்படிங்கிறது வந்து தன்வினை தொடர். சரியா? கத்திரியின் இளநிலை எவ்வாறு அழைக்கப்படுகிறது? கத்திரி, கத்தரி இருக்குல்ல, அதோட இளநிலை கன்றா, நாற்றா, குருத்தா, பிள்ளையா? எஸ், நாற்று. கத்திரி நாற்று. சரியான தொடர். நேற்று மழை பெய்யும், பெய்தது, வருவேன், நேற்று மழை பெய்கிறது. இல்லை எது சரியான தொடர்? இதெல்லாம் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்ல கேட்ட கேள்விகள், அதனால கொஞ்சம் ஈஸி மாதிரி தெரியும். எஸ், நேற்று மழை பெய்தது. சரியா? ஒன்றன் பாலை குறிக்கும் சொல். வந்தன, வந்தார்கள், வந்தது, வந்தாள். ஒன்றன் பால். எஸ், வந்தது. சரியா? அக்சினை அல்லாத சொல்லியது. காடு, காற்று, தளபதி, ஆந்தைகள். இதுல எது வந்து அக்சினை அல்லாத சொல்? அப்ப மத்த மூன்றும் அக்சினை. பார்த்தாலே தெரியும். தளபதி. சரியா? ஒருமை பன்மை பிழை. உயர்ந்தோர் டேஸ் புகழ்ந்து கொள்ள மாட்டார்கள். தம்மை தாமே, தன்னைத்தானே, நின்னைத்தானே, எம்மை தானே. எஸ், தம்மை தாமே, தம்மை தாமே. சரியா? கயல்விழி திருக்குறளை படித்தார் எவ்வகை வாக்கியம்? எதிர்வினையா, பிறவினையா, செய்வினையா, செயற்பாட்டு வினையா? கயல்விழி திருக்குறளை படித்தாள்.
செய்வினை தொடர். புத்தகம் காணாமல் போயிற்று எவ்வகை வாக்கியம்? புத்தகம் காணாமல் போயிற்று. செய்வினையா, பிறவினையா, வினைமுற்றா, செயற்பாட்டு வினையா? புத்தகம் காணாமல் போயிற்று, செயற்பாட்டு வினை, செயற்பாட்டு வினை. சரியா? சரியான சொற்றொடர். வாய்மை சொற்களை சொல்லுதல் மற்றவருக்கு தராத தீங்கு எனப்படுவது. இதை அப்படியே மேட்ச் பண்ணி கரெக்டா மேட்ச் பண்ணுங்க பார்க்கலாம். வாய்மை எனப்படுவது மற்றவருக்கு தீங்கு தராத சொற்களை சொல்லுதல். சரியா? இணை நேரிணை சுட்டும் சரியான தொடர் இது. குழந்தையை தாய் வளர்த்தால் சீராட்டி பாராட்டி. இதுல எது வந்து இணை நேரிணை சுட்டும் சரியான தொடர்? அதாவது கீழ்காணும் தொடர்களை ஒரு பொருளை தரும் இணை நேரிணை சுட்டும் சரியான தொடர். தாய் குழந்தையை பாராட்டி சீராட்டி வளர்த்தாள். சரியா? வெதர் அப்படின்னா என்ன? கலை சொல். வானிலை, காலநிலை, பருவநிலை, மழைப்பொழிவு, வெதர். எஸ், வெதர் அப்படின்னா வானிலை, வானிலை. சரியா? இன்டர்நெட் என்பதன் தமிழ் சொல் என்ன? இணையம், புலனம், மென்பொருள், இசுகை. இன்டர்நெட் என்பதன் தமிழ் சொல். எஸ், இணையம், இணையம். ஆர்ட் கிரிட்டிக் என்பதன் கலை சொல். ஆர்ட் கிரிட்டிக் கலை விமர்சகர், கலை வித்தகர், கலை ஆர்வலர், கலை நிபுணர். ஆர்ட் கிரிட்டிக் கலை விமர்சகர், கால் கலை விமர்சகர். ஸ்பேஸ் டெக்னாலஜி அப்படிங்கிறதுக்கு என்ன தமிழ் சொல்? மீனுண் தொழில்நுட்பம், உயிரி தொழில்நுட்பம், விண்வெளி தொழில்நுட்பம், மண்வெளி தொழில்நுட்பம். Space technology.
எஸ், விண்வெளி தொழில்நுட்பம். விண்வெளி தொழில்நுட்பம். ஸ்பேஸ் அப்படின்னா என்ன? திறந்த வெளியா, சமவெளியா, பொதுவெளியா, வான்வெளியா? ஸ்பேஸ் வான்வெளி, வான்வெளி. சரியா? ரவுண்ட் டேபிள் கான்ஃபரன்ஸ் அப்படின்னா என்ன? நம்பிக்கை, இரட்டை வாக்குரிமை, அரசியலமைப்பு, வட்டமேஜை மாநாடு. Round table conference. S, வட்டமேஜை மாநாடு. சரியா? அலகேஷன் என்ற ஆங்கில சொல்லுக்கு தமிழ் கலை சொல். அலகேஷன் என்ற ஆங்கில சொல்லுக்கு தமிழ் கலை சொல். எஸ், ஒதுக்கீடு, ஒதுக்கீடு. சரியா? தென் டிரான்ஸ்பிளான்டேஷன் அப்படிங்கிற ஆங்கில சொல்லுக்கு தமிழ் சொல். டிரான்ஸ்பிளான்டேஷன் உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை, உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை. சரியா? தென் புரோசோடி, இதற்கு என்ன தமிழ் சொல்? புரோசோடி. யாப்பிலக்கணம், யாப்பிலக் புரோசோடினா வந்து யாப்பிலக்கணம். சரியா? அக்ரோனாமி அப்படின்னா என்ன? அக்ரோனமினா என்ன? அக்ரோனமினா உளவியல், உழவு, ஏர் உழுதாங்கள அந்த உளவியல். சரியா?
திருக்குறளில் கூறியுள்ள அறநெறி கருத்துக்களை அனைவருக்கும் எடுத்துரைத்து விழிப்புணர்வு ஊட்டும் வகையில செயலாற்றி வரும் நெறியாளர் ஒருவருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு முதல் ஐயன் திருவள்ளுவர் விருது யாரால் வழங்கப்படுகிறது? இந்திய ஒன்றிய அரசா, தமிழ்நாடு அரசா, சாகித்ய அகாடமியா, நோபல் பரிசு அமைப்பா? ஸோ ஐம்பது கேள்விகள். எஸ், தமிழ்நாடு அரசு, மற்றவங்க கொடுக்க மாட்டாங்க. சரியா? ஸோ ஐம்பதுக்கு நீங்கள் எத்தனை கேள்விகள் சரியானது என்பதை கண்டிப்பாக கமெண்ட்ல போடுங்க. அதே போன்று உங்களுடைய நண்பர்களுக்கு ஒரு லைக் பண்ணி ஷேர் பண்ணிடுங்க. மீண்டும் நாளை சந்திப்போம். Thank you, good night.